பற்றி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியது, நீதிமன்றத்தில் எந்த கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த கட்சியும் இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி எட்டில் அன்றைய தினம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது வழக்கு தாக்கலுடைய அந்த மனு, அந்த மனுக்கு எதிர்மனுவாக அன்றைய தினம் இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் கச்சத்தீவு ஸ்ரீலங்காவுக்காக சொந்தம் என்பதை ஒரு கவுண்டர் பண்ணியிருக்காங்க, கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கவுண்டருக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பார்ட்டியாக சேர்த்திருக்காங்க. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அவங்க பார்லிமெண்ட் பேசுனதுல இருந்து அவ்வளவு டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு. Zero one two five zero என்று கூறி குறித்திருந்தார். அதை ஒரு கல்லிலும் பொறித்து கச்சத்தீவில் நாட்டினார். அந்தோனியார் காவிரியில் மண்டபம் அடிக்கல் நாட்டப்பட்டது. அக்கல் இன்னும் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரை நில அளவாணைகளில் கச்சத்தீவு இந்தியா பகுதிக்கே காட்டப்பட்டுள்ளது. இது நாங்க போட்ட டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் பிரகாரம் இந்த சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டதுக்கு அம்மா அழகா விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாண்டு காலம் நிலுவையில் இருக்கிறது. ஆக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே, திமுக ஆட்சி காலத்திலே தாரவார்த்து விட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அன்றைய தினம் இருந்த நமது மன்மோகன் சிங் அவர்கள் தாக்கல் செய்த ஒன் ஃபோர் டூ தௌசண்ட் லெவனில் தாக்கல் செய்த கவுண்டர் அஃபிடவிட் எதிர்மனுவில் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமல்ல, அது ஸ்ரீலங்காவுக்கு தான் சொந்தம் என்று ஒரு கவுண்டர் அஃபிடவிட் போட்டிருக்காரு. அதை எதிர்த்து நாங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக ரெண்டாயிரத்தி பதிமூணிலே ஒரு பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணிலே ஒரு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதில் தெளிவாக கூறியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் இன்று வரை இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசு இந்த வழக்கு சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு காங்கிரசுக்கோ திமுகவுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ என்ன வகையில் அவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், என்ன வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள், என்ன நடவடிக்கை எடுத்து கொள்வார் என்பதை அந்தந்த தலைவர்கள் விளக்க வேண்டும் என்று கன்னியாகுமரி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த முறை கூட்டணியில இருக்கும் போல நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க. கூட்டணியில இருக்கீங்களா?
அது போட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு நாங்கள் கூட்டணி இருந்தோம். அவங்க சொன்னாங்களே, நீங்க பார்க்கல, ஒரு வருஷம் தான் அந்த கூட்டணியில் இருந்தேன். அப்ப நான் முயற்சி பண்ணேன்.
இப்ப மோடி ஆட்சியில கூட்டணியில இருக்கும்போது
அதான் அதை சொன்னாங்கல்ல, நான் மோடி ஆட்சி கூட்டணியில் இல்லையா? எந்த உலகத்தில் இருக்கிறீங்க? மோடி ஆட்சி எங்க அண்ணா கூட்டணி இருந்தது சொல்லுங்க.
வழக்கு வழக்கு தொடர்ந்துருக்கீங்க. இந்த மாதிரி பத்தாண்டுகள்ல நீங்க வந்து பிஜேபிக்கு கூட கூட்டணியிலே இருக்கீங்க. ஆனால் இதுவரையிலும் இலங்கை அரசுக்கு இலங்கை அரசு இந்த கச்சத்தீவை வந்து கச்சத்தீவு விவகாரம் இந்திய அரசு எதுவுமே கேட்கல அப்படிங்கிறத டிஎம் சொல்லிருக்காரு.
லெட்டர் கொடுத்துருக்கோம்.
அங்க உள்ள
இல்ல நாங்க என்ன பாருங்க, இவ்வளவு லெட்டர் பிரைம் மினிஸ்டர் போட்டிருக்கோம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள், எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து கடிதம் எழுதிட்டு இருக்காங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. நாங்க லெட்டர் தான், கேஸ் பெண்டிங்கா இருக்கு, நீங்க கேஸ் இருக்கு, கேஸ் கேஸை துரிதமா முடிங்கன்னு சொல்லி இவ்வளவு இவ்வளவு லெட்டர் போட்டுருங்க. நாங்க ஏதாவது லெட்டர் போடலன்னு சொல்லுங்க, மத்திய அரசு லெட்டர் போடல அவங்களை சொல்ல சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆனா மத்திய அரசு வந்து இலங்கையில கேட்கவே இல்லை.
அது நாங்க அதான் சொன்னேன், நான் எங்க கடமை வழக்கு தொடர்ந்திருக்கோம், வழக்கு சம்பந்தமான டாக்குமெண்ட் நிலுவையில் இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில். தொடர்ந்து அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் கடிதம் எழுதி கொண்டே இருக்கார்கள். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது, இந்த வழக்கை உடனடியாக முடிக்க வேண்டும், முடிக்க வேண்டும், முடிக்க வேண்டும். இதுவரை முடிக்கல.
இப்போ இந்த கச்சத்தீவு விவகாரம் கொண்டு வரதுக்கு என்ன காரணம்?
நாங்க இல்ல, நாங்க இதை கொண்டாடல, அவங்க கொண்டாந்து அதுக்கு பதில் சொல்லணும். மோடி அரசும் திமுக மாறி மாறி பதில் சொல்லுவாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல இந்த கச்சத்தீவுக்கு யார் நடவடிக்கை எடுத்தார் அது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவங்க ரெண்டு பேசுறாங்க, வரல வச்சு வரல. நாங்க அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி எட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆர்டிகல் தேர்ட்டி டூல வழக்கை தொடர்ந்தார்கள். தொடர்ந்து அந்த வழக்கிலே மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் திமுக ஆட்சியிலே ஒன் ஃபோர் டூ தௌசண்ட் லெவன்ல கவுண்டர் ஃபைல் பண்ணாங்க. External affairs deputy secretary counter file பண்ணார். என்ன சொல்றாரு? மத்திய அரசு இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்காவுக்கு தான் இந்த கச்சத்தீவு சொந்தம் என்று சொல்கிறார். ஆனால் நாங்கள் உடனே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக சட்டமன்றத்திலே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை இம்ப்ளீட் பண்ண செய்ய வேண்டிய தீர்மானத்தை போடுகிறோம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை இம்ப்ளீட் பண்ணுகிறோம் சுப்ரீம் கோர்ட்டில். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக அனைத்து டாக்குமெண்ட்களை தாக்கல் செய்கிறோம். வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அப்பொழுது இருந்த முதலமைச்சரும் இப்பொழுது எதிர்கட்சி தலைவரும் கடிதம், எங்கள் கடிதத்திலே இத்தனை வழக்கு இத்தனாம் தேதி பயில் புரிகிறோம், இந்த வழக்கை துரிதப்படுத்தி முடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இப்போ இவங்க கலைஞர் கருணாநிதி வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள்
காமிக்க சொல்லுங்க, அவர் வழக்கு தொடர்ந்தானே காமிக்க சொல்லுங்க சார். நாங்க சார் ரெண்டாயிரத்தி ரெண்டு இங்க அதுதான் டிவி கூட ரெண்டாயிரத்தி எட்டில் நான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இந்த வழக்கை தொடர்ந்தேன். நீங்கள் ஏன் எனக்கு சப்போர்ட் செய்யவில்லை, ஏன் இம்ப்ளீட் பண்ண ஆகவில்லை அப்படிதான் கேட்காங்க. நாங்க தான் முதல்ல பண்ணோம். அதான் அதனால ரெண்டாயிரத்தி எட்டாம் நான் சொல்றேன். ஆமா, ரெண்டாயிரத்தி எட்டு எதிர்கட்சியில நான் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். அந்த அடிப்படையில் என்கிட்ட இந்த இவ்வளவு டாக்குமெண்ட் இருக்கு. இந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு இவ்வளவு டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் கொடுக்க முடியாது, கோர்ட்ல இருக்கு, பெண்டிங்கா இருக்கு. இவ்வளவு டாக்குமெண்ட்டும் பிரைம் மினிஸ்டர் லெட்டரும் அதே போன்ற இந்த ஃபர்ஸ்ட் கேஸும் எல்லாமே என்கிட்ட இருக்கு. அவ்வளவு டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு. கேஸ் நம்பர் சொன்னா writ petition number five six bar one two thousand eight சீலோட இருக்கலாம்.
இதை பொறுத்த வரைக்கும் நம்ம யார் இல்ல, நம்ம கோர்ட்டுல இது பண்ண முடியாது.
எத்தனை ட்ரிப் சொல்ல முடியும்? கேட்டு வாங்க முடியாது. நம்ம அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கவுண்டர் ஃபைல் பண்ணும். அதான் தெளிவாக ஒன் ஃபோர் டூ தௌசண்ட் லெவனில் ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணுவாங்க. அந்த கவுண்டருக்கு நாங்க நீங்க வந்து இப்படி மாதிரி ஒரு காங்கிரஸும் திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு கவுண்டரை போடுறீங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஆன அந்த கவுண்டரை பார்த்து ஷாக் ஆகுதாங்க. என்னடா இப்படி கவுண்டர் போட்டு தாரவாத்து கொடுத்த மாதிரி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு தீர்மானத்தை கொண்டாடுறாங்க அசம்பிளில. ரெவன்யூ டிபார்ட் இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்காரு, அவ்வளோ இருக்கு. எப்போனா ரொம்ப கதை வரும். மகாராஜா எப்போ கொடுத்தாரு, கிறிஸ்து கட்டது, அதோட போனது வந்தது, யாரெல்லாம் இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க, சர்வே நம்பர், உங்களுக்கு எல்லா இந்த மேப்புக்கு இப்போ இது படிச்சு பிரச்சனை விளக்கன்னா ரெண்டு நாள் ஆகும். அண்ணா திமுக கட்சி தான் கச்சத்தீவுக்காக முதல் முதலாக வழக்கை போட்டது அண்ணா திமுக கட்சி தான். வேற எந்த கட்சியும் இது வழக்கு போடல.
மூன்றாவது முறை மோடி ஆட்சி வரும்போது நாங்க கட்சியை மீட்பாங்கன்னு வாக்குறுதி கொடுத்தோம்.
சார் நான் கேஸை பத்தி பேச நீங்க எப்படி மீட் பண்ண சொல்லுவீங்க? முதல்ல கேஸுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்க நாங்க தைரியமா நான் சார் நாங்க வழக்கு போட்டோம், வழக்கு போட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுதோம், லெட்டர் தான் கொடுக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பார்ட்டியா சேர்த்திருக்கோம், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். அதுக்கு தான் நாங்கள் மேகதாதுல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வருச்சுங்க. அப்போ நான் உண்டு மேகதாது இஷ்யூல டூ தௌசண்ட் நைனோ டென்னோ நாங்கள் நேராக இல்லை இல்லை இவர் பெரிய இல்லை எடப்பாடி palanisamy கண்டெம்ட் ஃபைல் பண்ணோம். இதே சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்து நாங்கள் வந்து மேகதாது இஷ்யூல போய் அளக்க போகிறோம், என்வாயர்மெண்டில் அளக்க போகிறோம்னு சொன்னாங்க. உடனே கண்டெம்ட் போட்டு அது மூலம் அப்படியே சைலண்ட் ஆகிடுச்சு.
பிஜேபி இப்போ கச்சத்தீவு விவகாரத்தை கொண்டு வரதுக்கு என்ன காரணம்?
அது அவங்க தான் கேட்கணும். நாங்க என்ன சொல்றோம், ரீஜனல் பார்ட்டி இதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, நேஷனல் பார்ட்டி என்ன நடவடிக்கை எடுத்து, அதை மட்டும் நீங்க கேளுங்க. பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், இந்த வழக்கு சம்பந்தமா இல்லைன்னா ஏதாவது வழக்கு தொடர்ந்தாங்களா? வைகோ கேள்வி கேட்டிருக்காரு, வழக்கு நிலுவையில் இருக்காங்க, பதில் வரவே இல்லை பார்லிமெண்ட்ல. இந்த சம்பந்தமா யார் என்ன கேட்டாலும் சைலண்டா இருக்காங்க. ஏன்னா ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கவுண்டர் அபிடேவிட் ஃபைல் பண்ணியாச்சு. Sovereignty of the Katchatheevu belongs to the Sri Lanka அப்படி கவுண்டர் மறு கவுண்டர் ஃபைல் பண்ணணும்.
திமுக புனிதப்படுத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
அவங்க எங்க நடவடிக்கை எடுக்க முடியும்?
இப்போ அருணாச்சல பிரதேசம் இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து ஏற்கனவே சீனாவுடைய
அது அதான் சார் பிஜேபி பேசுறது நாங்கள் விளக்கம் கொடுக்கணும்.
தமிழ்நாட்டை குறி வச்சு அவங்க வந்து
அதான் சார் தமிழ்நாட்டை குறி வைக்க நல்ல குறி வைக்கட்டும், நாங்க ஒன்றும் குறையா சொல்ல. என்ன நடவடிக்கை எடுத்துக்கீங்க? கத்தச்சி கச்சத்தீவு சம்பந்தமா திமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்?
தேர்தல் காலங்களில் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அதுதான் விளக்கம் கொடுக்கும். இதுக்கப்புறம் இந்த கேஸ் அவங்க என்ன சொன்னாங்க, தெளிவா சொன்னாங்களா? நான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இந்த வழக்கை தொடர்ந்தேன். தொடர்ந்த பிறகு மத்தியிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் திமுகவும் ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணுவாங்க. அந்த கவுண்டரில் கச்சத்தீவு யாருக்கு சொந்தம், ஸ்ரீலங்காவுக்கு சொந்தம் என்று கவுண்டர் ஃபைல் பண்ணுவாங்க. அதை எதிர்த்து நான் அடிஷனல் கவுண்டர் ஃபைல் பண்ணினேன். அதற்கு ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிறேன். அந்த தீர்மானத்தில் வருவாய்த்துறையை இணைக்க வேண்டும் என்று சொல்கிறேன். வருவாய்த்துறை மூலமாக அனைத்து டாக்குமெண்ட்டும் அனைத்து ஆவணங்களும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கச்சத்தீவுக்கு உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசை பல முறை வலியுறுத்தியிருக்கிறோம். மோடியாக இருந்தாலும் சரி, திரு வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, திரு மன்மோகன் சிங்கா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அம்மாவை பொறுத்தவரை, எடப்பாடியை பொறுத்தவரை இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இப்ப கட்சியை பொறுத்தவரை அதிமுக சிறப்பாக நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
அது மீனவர்கள் வாக்கு இந்த வாக்கு வந்து உங்களுக்கு அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அவரோட நம்பிக்கை இருக்கு. நாங்க ஒண்ணும் கச்சத்தீவை பத்தி பேசவே இல்லை. அவங்க பேச பதில் கொடுக்க அவ்வளவுதான். யார் கச்சத்தீவை மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள்? அதிமுக. அவங்களுக்கு எதை பத்தி கவலைப்பட கிடையாது. அவங்க எதை பத்தி திங்க் பண்ணதே கிடையாது. அவரு இதுக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னால five nought bar one two thousand எயிட்டுக்கு முன்னால வழக்கு தொடர்ந்தா ஆர் எஸ் பாரதி சொல்லிட்டு பார்ப்போம். நீங்க இப்ப அம்மா இறந்து போயிட்டாங்க, செல்வராஜ் எம்பி வச்சா நாங்க வழக்கு ஃபைல் பண்ணிடுவோம். அவங்க இறந்த போது அந்த அவரை பார்ட்டியா சேர்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு எல்லாத்துக்கும் லெட்டர் கொடுத்துருக்கோம். வழக்கு ஒரு பக்கம் இருக்கும், லெட்டர் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். துரிதப்படுத்துங்க, துரிதப்படுத்துங்கன்னு சொல்லி. தமிழ்நாட்டிலே கச்சத்தீவுக்கு முதன் முதலாக வழக்கு தொடர்ந்த கட்சி என்றால் அதிமுக. கேஸ் நம்பரோட இருக்கு. வேற ஏதாவது வேணா டாக்குமெண்ட்டை மட்டும் தர மாட்டேன். வேணா காப்பி அப்படி போட்டோ எடுத்துட்டு போயிருங்க. இது போட்டு சுப்ரீம் கோர்ட் கேஸ்
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு வழக்கு வரவே இல்லை.
பரவாயில்லை. நாங்க நாங்க அப்லோட் ஃபைல் பண்ணிருக்கோம். எங்களுக்கு நீங்கள் வந்து ஏற்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல எவிடன்ஸ் கொடுத்துங்களா?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சேர்த்துட்டாங்க.
சேத்தாச்சு, சேர்த்து என்ன இருக்குதா?
இல்ல இல்ல, நம்ம கோர்ட்ல அவங்க
சேத்தாச்சு என்ன இருக்கு? அதான் டாக்குமெண்ட் என்ன இருக்கு?
சொல்லிதாங்க வராங்க.
சேக்காவ ஜென்ரலா சொல்லியாச்சுல, அண்ணாமலை ஆகட்டும், செல்வ பெருந்தகை ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், இது பற்றி பேசுவதற்கு ஆதாரங்கள் இருந்தால் மட்டும் பேசலாம். கச்சத்தீவுக்கு அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார் என்ற ஆதாரத்தோடு பேசலாம். வழக்கு தொடர்ந்தார்களா? வழக்கு நிலுவையில் இருக்கிறதா? பிஜேபி சார்பாக வழக்கு தொடர்ந்தார்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.